Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா IPL ஆக்ஷனோட லைவ் அப்டேட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன பிளேயர்ஸ் எவ்வளோ ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து chennai super kings ரவிச்சந்திரன் அஸ்வின் வாங்கியிருக்காங்க. 9 கோடி ரூபாய்க்கு வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் வாங்கியிருக்காங்க. அடுத்தது டோவன் கான்வே 6 கோடியே 25 லட்சம் ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா 4 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து ராகுல் திரிபாதியை 3 கோடியே 40 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. இதில் ரச்சின் ரவீந்திரா, டோவன் கான்வே ரெண்டு பேரும் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ். நெக்ஸ்ட் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் KL ராகுல் வாங்கியிருக்காங்க. 14 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கை வந்து 11 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து ஜாக் ஃப்ரேசரை வந்து 9 கோடி ரூபாய்க்கும் ஹாரி ப்ரூக்கை வந்து 6 கோடியே 25 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் ஓரளவுக்கு நல்ல பை தான் வந்து போயிருக்காங்க. அடுத்தது குஜராத் டைட்டன்ஸ் தான் வந்து டாப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து ஜோஸ் பட்லரை வந்து 15 கோடியே 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து முகமது சிராஜ் வந்து 12 கோடியே 25 லட்ச ரூபாய்க்கும், அடுத்து வந்து ரபாடாவை 10 கோடியே 75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ட். ஸோ இந்த தடவை வந்து சூப்பராக ஒரு இதுக்கு போயிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து ரிஷப் பந்தை வந்து வாங்கியிருக்காங்க 27 கோடி ரூபாய்க்கு. ஹையஸ்ட் பிட் இவர் தான். ஸோ இவர் நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்தோம் ரிஷப் பந்த் வந்து நல்ல வேலைக்கு போவார் அப்படின்னு. ஏன்னா அவர் செம ஃபார்மில் இருக்கார். ரெண்டாவது வந்து 2020 ஃபார்மேட்டில் அடிச்சிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கார். ஸோ அதனால் 27 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து டேவிட் மில்லரை 7 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கும், அடுத்தது ஏடன் மார்க்கரமை 2 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஏடன் மார்க்கரமோட பேஸ் ப்ரைஸே வந்து 2 கோடி தான். ஸோ 2 கோடி ரூபாயிலேயே வந்து வாங்கியிருக்கிறாங்க. பஞ்சாப் கிங்ஸ் 11 அதில் வந்து ஸ்ரேயஸ் ஐயரை வந்து 26 கோடியே 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறக்கே வந்து இல்லை. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் அந்தளவுக்கு நல்லா பிளேயர் பண்ணுவாரா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா வந்து சூப்பராக இருக்காரா, அப்படி இருக்கார், இப்படி இருக்காருன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து அவர் வந்து இந்தியன் டீம்லேயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ பார்க்கலாம். அடுத்தது சஹால் வந்து 18 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, ஒர்த்து தான். அடுத்து ஹர்ஷ்தீப் சிங் 18 கோடி ரூபாய்க்கு. ஹர்ஷ்தீப் சிங் 18 கோடிக்கு ஒர்த்தா அப்படிங்கிறது தெரியல. Next Royal Challengers Bengaluru. So லிவிங்ஸ்டோனை வந்து 8 கோடியே 75 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் இவரை மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் முகமது சமியா 10 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஹர்ஷல் பட்டேலை 8 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் Mohammed Shami super player. So சொல்லிக்கவே வேண்டியதில்லை, கண்டிப்பாக வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். இப்போ வந்து இன்ஜுரியிலேருந்து மீண்டு வந்து செம ஃபார்மில் இருக்கார். என்ன அவருக்கு வந்து டெஸ்ட் மேட்சில் விளையாடுறத வாய்ப்பு கிடைக்கல, இருந்தாலும் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ அதனால் 10 கோடி ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒர்த்தான பைன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒர்த்தான பை அப்படிங்கிறது ரிஷப் பந்த் 27 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஹையஸ்ட் பிட் அவர் தான். ஸோ இதுக்கு மேலே ஹையஸ்ட் பிட் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து நம்ம டீம்ஸ்கிட்ட இருக்கிற அமௌண்ட் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த மாதிரி போவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதே லைவ் அப்டேட்ஸ் கண்டினியூவாக கொடுத்துட்ருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.